தலைவர் அவர்களுக்கு எல்லாத்தையும் பேராயர் சொல்லிட்டாரு.
எஸ், ஆமா
அதனால நம்முடைய அலுவலகம் வந்திருப்பது நமக்கெல்லாம் பெரிய பெருமை.
ஆமா.
பிஷப் வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அண்ணன் இங்க தலைவர் இங்க வந்துட்டாருன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷம்பா அப்படின்னாரு. ஆகவே தான் நான் உங்களை இங்க வர வைக்கிறதுக்காக நாங்க யோசிச்சோம். அதனால
நான் வந்து பிஷப் ஆஃபீஸ் வேணா வேற எங்கேயாவது கூப்பிட்டேன். அது
பேராயத்தின் சார்பில் அவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். மகிழ்ச்சி எங்களுக்கு. இது ஏதோ நாங்கள் நான்கு பேர் மாத்திரமல்ல, நான்கு லட்ச கிறிஸ்தவர்களுக்கு இவர் எங்களுடைய அருட்கொடை. ஆகவே இந்த நான்கு லட்ச கிறிஸ்தவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே மனதிலே ஏற்றி அவரை நாங்கள் வரவேற்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நீங்கள் கண்ட இந்த காட்சி ஏதோ கட்சி அலுவலகத்திலேயோ இல்லைன்னா ஏதோ பெரிய நட்சத்திர ஓட்டலிலோ நடந்ததல்ல. சென்னை பேராயத்தின் அந்த பிஷப் அலுவலகத்தில் வைத்துதான் நடந்துச்சு. இது நடந்தது எப்போ அப்படின்னா ஒரு வருடத்திற்கு முன்பாக அந்த பாராளுமன்ற தேர்தல் வந்தது இல்லையா? சோ அந்த தேர்தல்ல விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெறுகிறாரு. சோ அங்க வெற்றி பெறதுக்கு எதற்காக வந்து பாத்தீங்கன்னா சென்னை பேராயத்துல சென்னை பிஷப் ஆபீஸ்ல வச்சு கொண்டாடணும் அப்படிங்கிறதா இப்பொழுது பாத்தீங்கன்னா சில கேள்விகளை நமக்கு எழுப்புகிறது. காரணம் என்ன அப்படின்னா, தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா தலித் மக்களின் ஒரு பிரதிநிதியாக, தலித் மக்களை ஒருங்கிணைக்கிற ஒரு கட்சியாக தான் நம்ம இன்றைக்கு வரைக்கும் அவர் செயல்பட்டு வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வெற்றி பெற்றதற்கு அவர் இடத்துல போய் இந்த பேராயர் மற்றும் ஆயர்கள் வந்து அவரை மரியாதை செலுத்தி இருந்தால் இங்கே எந்த விமர்சனங்களும் எழப்போவது இல்லை. ஆனால் ஒரு ஜாதிய தலைவராக அறியப்பட்ட திரு தொல் திருமாவளவன் அவர்கள் எதற்காக பேராயர் அலுவலகத்திற்கு வர வேண்டும்? அதுவும் நீங்க நல்லா கவனிக்கணும். இங்க வந்து அன்றைய தினத்துல பொறுப்பு பேராயர் இருக்கின்ற தற்பொழுது வேலூர் பேராயர் ஆஹ் சர்மா நித்யானந்தா அவர்கள் தான் என்ன பண்றாங்க, திரு திருமாவளவன் அவர்களே என்ன பண்றாங்க, அந்த அலுவலகத்திற்கு வர வைத்து தங்களுடைய பிரதிநிதிகளை அழைத்து என்ன பண்றாங்க, அவரை ஹானர் பண்றாங்க. சோ இங்க இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது எல்லா ஆயர்களும் வந்து அவரை சந்தித்து வாழ்த்து கூறியிருந்தால் கூட இந்த சர்ச்சைகளுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சம் குறைவான மதிப்பீட்டை நம்ம கொடுக்கலாம். ஆனா இங்கு ஒரு சாதியை சேர்ந்த ஆயர்கள் மற்றும் பேராயர் மட்டும் வந்து அவரை சந்திப்பதுதான் பல விமர்சனங்களை எழ வைக்கிறது. இப்ப இவர்கள் செய்கிறத போல மற்ற திருமண்டலங்கள்ல ஒரு வெற்றி பெற்ற பிறகு அங்க இருக்கின்ற அந்த சாதி தலைவர்களை, குறிப்பாக பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல நாடார் அமைப்பினர் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கின்றனர். அங்கிருக்கின்ற பேராயரை தற்பொழுது நாடார் அமைப்பில் ஒரு பிரதிநிதித்துவமாக இருக்கின்ற திரு ராக்கெட் ராஜா அவர்கள், அவரும் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான், ஒரு பனங்காட்டு படை என்ற ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்காரு. அவர் வந்து சந்தித்து இவர்களுக்கு வாழ்த்து சொன்னாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா பண்ணையார் வெங்கடேச பண்ணையார் அவருடைய தம்பியார் சுபாஷ் பண்ணையார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர்களை சந்தித்து வாழ்த்து சொன்னாலோ, அது போல பாத்தீங்கன்னா இன்னும் ஏராளமானவர்கள் இந்த ராஜ் நாடார் சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களும் சாதி அமைப்பின் தலைவர்கள் தான், அரசியல் கட்சிகளும் இருக்கிறாங்க. சோ இவர்கள் வந்து இந்த பேராயரை சந்தித்து ஆயர்களை சந்தித்து இது போன்று ஒரு உரையாடலை நடத்தி வாழ்த்து கொடுத்து வாழ்த்தை பெற்றால் இந்த சினாட் அதை வந்து ஏற்றுக்கொள்ளுமா என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தற்பொழுது இந்த சிஎஸ்ஐ சினாட் என்பது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய அமைப்பில் அடிமையாக வந்து கொண்டிருக்கிறது. மற்ற சமூகத்தினரை இந்த சினாடில் உள்ள எந்த பதவிகளிலும் ஆயர்களிலும் பேராயர்களிலும் அமர்த்தக்கூடாது என்று ஒரு சாதிய அமைப்பினர் தொடர்ந்து செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுது கொண்டே இருக்கிறது. அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக சாதிய தலைவராக அறியப்பட்ட திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த சென்னை பேராலயத்துக்கு வந்து இவர்களை சந்தித்து மரியாதையை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு மரியாதையை செலுத்தியதும், அது மட்டுமல்ல அந்த பிஷப் வெள்ளூர் பிஷப் வந்து சர்மா நித்யானந்த் அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தை நாலு லட்சம் கிறிஸ்தவர்களுக்கு அண்ணன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதிநிதி அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஏற்றத்தக்கது அல்ல. மதங்கள் என்பது என்னன்னா சாதியை தாண்டி தான் இருக்கணும். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கல்வி அமைப்பு வந்து அனைத்து சாதிய கோட்பாடுகளையும் உடைத்தெறிந்திருக்கிறது. இப்ப நான் இருக்கிற சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே அறையில நிறைய பசங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எந்த சாதினே தெரியாது. ஆனா தென் மாவட்டங்கள்ல கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு தெருவுல கூட என்ன பண்ணுது ஜாதி இருக்குது, ஒவ்வொரு வீட்லயும் சாதி இருக்குது. சோ அதை வந்து என்ன பண்ண முடியாது, உடைக்க முடியாது. ஆனால் வளர்ந்து விட்ட சென்னை போன்ற நகரங்கள்ல தற்பொழுது இந்த சாதிய அமைப்புகள் வந்து மீண்டும் நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டோம், நாங்க வந்து அடிக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், பிசுக்கப்பட்டோம் சொல்லி என்ன பண்றது, மீண்டும் வந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரை முன்னிலைப்படுத்துவதும் இந்த ஆன்மீக பூமியான சிஎஸ்ஐ சினாடில் தங்களை முன்னிலைப்படுத்தி தங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மற்ற சாதிய மக்களை தீண்டத்தகாதவர்களாக இவர்கள் மாற்றிக்கொண்டு அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த பதவிக்கும் வரவிடாமல் செய்வது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து முன்னிலைப்படுத்தி செய்பவர் யார் அப்படின்னா நம் அனைவராலும் பாராட்டப்பட்ட, அதாவது தன்னை ரொம்ப தாழ்த்தி பேசி ஒரு வீடியோ மூலமாக வைரலான வெள்ளூர் பிஷப் சர்மா நித்யானந்த செய்திருப்பது நிச்சயமாக வருத்தம் அளிக்கிறது. சரி, இது இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு பக்கமும் நீங்க பார்த்துடலாம். ஆஹ் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்ற படத்தில் இருப்பவரும் பாத்தீங்கன்னா நமது சிஎஸ்ஐ சினாடுல மிக முக்கியமான ஒரு நபர். அவர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி. இப்ப இவரும் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரி என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு பதவி. இந்த சிஎஸ்ஐ சினாட் என்பதை ஒருங்கிணைத்து செல்ல வேண்டிய ஒரு பதவியில் இருக்கின்ற இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்களும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தான் ஒரு தலித் தலைவர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மதுரை ராமநாடு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரை ராமநாடு டிஸ்ட்ரிக்ட் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திருமண்டலமாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டங்கள் அந்த திருமண்டலத்தில் இருக்குது. அதை பிரிப்பதற்கு கூட இவர் என்ன பண்றதில்ல, சம்மதிக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. காரணம் பாத்தீங்கன்னா குறிப்பாக இந்த தென் மாவட்டங்கள்ல இந்த நாடார் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மிக வலுவாக இருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத்தா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், கன்னியாகுமரி மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடார் அமைப்புகள் வந்து வலுவாக இருக்கிறது. அங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த நாடார் பிஷப், நாடார் ஐயர் தான் சொல்றாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று மாவட்டங்களை ஆஹ் அண்ணாச்சிமார் திருமண்டலம் கூட என்ன பண்றாங்க சொல்றாங்க. சோ எனவே இந்த மதுரை ராமநாடு திருமண்டலத்தை பிரித்தால் மதுரைக்கு தெற்க இருக்கிற மாவட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு திருமண்டலமாக மாற்றினால் அது வந்து திரும்ப என்ன பண்ணும், இந்த நாடார் மாவட்டமாகவோ இல்லைன்னா அண்ணாச்சி மாவட்டமாகவோ போயிடும். அப்படிங்கிறதுக்காக பிரிக்காமல் மிகப்பெரிய ஒரு திருமண்டலமாக இதை தன்னுடைய கைக்குள் வைத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக, அதாவது இந்த ஜிஎஸ் பதவிக்கு வர்றதுக்கு முன்னால தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தற்போது உள்ள இந்த பண்ணை விளை என்ற ஊரை சேர்ந்த கிறிஸ்டோபர் ஆசிர் என்கிற ஒரு பேராயருடைய உதவியால், பேராயருடைய அந்த சப்போர்ட்டால தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த அளவுக்கு உயர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பெர்னாண்டஸ் ரத்னராஜா ஒரு அட்வொகேட். அவருடைய மனைவி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேண்டும் என்று கேட்டு சொல்லும் பொழுது அந்த வேலை கிடைக்கிறது. அது போல பாத்தீங்கன்னா அவருடைய தங்கை ஒருவருக்கு என்ன பண்ணுறது கிடைக்கும்னு சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்துல தான் பாத்தீங்கன்னா இருவரும் ஒன்றாக மாறுகின்றனர். பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியினரை, தனது அந்த தலித் இனத்து மக்களை மட்டும் தான் என்ன பண்றாரு, முன்னிலைப்படுத்துவதற்காக பல விஷயங்களை இன்று செய்து கொண்டிருக்கிறார் என்பது அனைத்து நடுநிலையாளர்களின் கருத்து. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பேராயர்களுடைய தேர்வுலே பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா என்ன பண்ணும், தலித் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் என்ன பண்ணும், அங்க வந்து பிரதிநிதித்துவம் பெறணும்னு சொல்லி அவங்கள தான் என்ன பண்ண தேர்ந்தெடுத்து தற்பொழுது சென்னை திருமண்டலமா இருக்கட்டும், மதுரை ராமநாடு திருமண்டலமா இருக்கட்டும், அது போல பாத்தீங்கன்னா வெள்ளூர், இறுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஈரோடு, தருமபுரி, அங்கேயும் பாத்தீங்கன்னா தலித் மக்களை மட்டும் தான் என்ன பண்ணணும், பேராயராக கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிவதாக சொல்லப்படுகிறது. நிச்சயமாக அது ஒரு ஆன்மீக பூமிக்கு ஆபத்தான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, தற்பொழுது மதுரைக்கு தெற்கே இருக்கின்ற திருநெல்வேலி, தூத்துக்குடி நாசரேத் மற்றும் கன்னியாகுமரி இந்த திருமண்டலங்களையும் கண்டிப்பாக என்ன பண்ணும், தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய செல்வாக்கை, தன்னுடைய அரசியல் ஞானத்தை பயன்படுத்தி அங்கு வந்து நம்ம பிளவு ஏற்படுத்தி அங்கேயும் தனக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். அதாவது பிரதிநிதித்துவம்னா தன்னுடைய தலித் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நம்ம இப்போது கையில் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அணியினராக இருந்தாலும் இந்த எஸ் டி கே ராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவருக்கு எப்பவுமே உண்டு. பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு என்ன பண்ண மாட்டாங்க. இந்த ராஜன் அவர்கள் கேட்காத காரணத்தினால இங்க இருக்கின்ற அந்த டிஎஸ் அப்படிங்கிற அந்த இருவரை வந்து என்ன பண்றாரு, அவர் கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு கிடையாது, தேர்தலில் நின்றால் அவர்களால் வெற்றி பெற முடியாது என்ற காரணத்தினால் குறுக்கு வழியில் அவரிடத்துல பல கோடிகள், அதாவது சாதாரணமா இல்ல, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டு கோடி அளவு பணம் பெற்றுதான் இதுக்கு முன்னால் இருந்த அந்த பேராயர் தெய்வ சகாயம் அவர்கள் என்ன பண்றாரு, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, தற்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலதான் பண்ணிருக்காரு, வாங்கிட்டு கொடுத்திருக்காரு. இதுல என்ன ஆதாயம் அப்படின்னா, இவர்கள் வெற்றி பெற்று வந்து விட்டால், அதாவது இப்போது இருக்கின்ற இந்த டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை சந்திக்காமல், ஒருவேளை தேர்தலை சந்தித்தாலும் குறுக்கு வழியில் தனக்கு விருப்பமான கவுன்சில் சேர்மனை போட்டுட்டு தனக்கு விருப்பமான ஆயர்களை வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று வந்து விட்டால் அடுத்த சில மாதங்களில் நடக்க இருக்கின்ற அந்த சினாட் தேர்தலில் சினாட் தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ரெண்டு திருப்பி நின்றாரு, இனிமே நிற்க முடியாது. அது போல இந்த மாடரேட்டர் எலெக்ஷன்ல இவர்கள் கிடைக்கிற அந்த ஓட்டு கண்டிப்பா என்ன பண்ணும், அவருக்கு வேணுங்கிற காரணத்துக்காக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எப்படியாவது டிஎஸ்எஃப் அணியினரை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காக வரிந்து கட்டி கொண்டு நிற்கின்றார். இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அவருடைய ஜாதியை சேர்ந்த ஒரு ஆயரை முன்னிலைப்படுத்தி, ஒரு குறைவானவர் அவர் வந்து, நான் அவரை பற்றி நிறைய பேசியிருக்கேன். சோ அவரை என்ன பண்ணணும், கண்டிப்பா நீங்க பேனல் கொண்டு வரணும்னு சொல்லி அவரை பிஷப் ஆக்குறதுக்கும் திட்டம் தீட்டி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பாக மதுரை ராமநாடு டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடார் குரூப்ல தான் நமக்கு இருக்குது. அங்க இருந்த கிறிஸ்டோபர் ஆசிரியர் அவர்களும் அதற்கு பிறகு இருந்த ஜோசப் பேராயர் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நாடார் இனத்தை சேர்ந்தவர்கள். சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு பிரதிநிதித்துவம் இருந்துச்சு. அதற்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தற்போது இருக்கின்ற பிரின்ஸ் பிரபாகர் அவர்களை என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. இந்த பிரின்ஸ் பிரபாகர் அவர்களும் ஜி எஸ் பெர்னாண்டஸ் ரத்தன்ராஜா அவர்களுடைய அந்த தலித் ஜாதியை சேர்ந்தவர். சோ எனவே ஏதோ ஒரு வகையில் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் என்ன பண்ணும், இது போல தன்னுடைய இனத்தை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணும், பேராயராக கொண்டு வருவதற்காக தற்பொழுதே காய் நகர்த்த ஆரம்பித்து விட்டார். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு இல்லாத இந்த D S F நிர்வாகத்தை எப்படியாவது என்ன பண்ண கொண்டு வந்துடணும். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு அடிமை சேவகம் செய்கிறவர்கள். நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ராஜன் எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவர்கள் வந்தாங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, கண்ணை மூடிட்டு இவர் சொல்றதை செய்ய மாட்டாங்க. இவர்கள் அப்படி இல்லை, என்ன வேணாலும் செய்யறதுக்கு என்ன பண்றாங்க, தயாரா இருக்காங்க. சோ எனவே தான் பாத்தீங்கன்னா பணத்தையும் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு தகுதி இல்லாத பதவியும் கொடுத்திருக்காங்க. சோ தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை நேரடியாக சந்திப்பதற்கு அவர்கள் தயங்கி கொண்டிருப்பதால் இது போன்ற விஷயங்கள் வந்து சினாட் மூலமாக இங்கு செய்யப்படுகிறது என்பதை தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்களும் மற்றும் அனைத்து திருமண்டல மக்களும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது திருநெல்வேலியிலும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பம். அங்க இருக்கின்ற பேராயரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் டி எஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த சினாட்ல பல கோடிகளை கொடுத்து தற்போது இருக்கின்ற ரூபன் மார்க் அவர்களை வெற்றி பெற வைத்தார். ஆனால் வட போச்சே அப்படிங்கிற மாதிரி அவர் நினைத்தது எதுவும் நடக்கல. அங்க இருக்கிற பிஷப் பர்னபாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா மிக சாமர்த்தியமாக அனைத்து ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளையும் தன்னுடைய கைகள் எடுத்துக்கிட்டாரு. அதுபோல அங்க இருக்கின்ற ஒட்டுமொத்த ஆயர்களும் அவருக்கு என்ன பண்றாங்க, உறுதுணையாக இருக்கிறார்கள். இதை மீறி அவர் மேல கை வச்சனா அங்க இருக்கின்ற முன்னாள் லே செயலர் ஒருத்தரும் பாத்தீங்கன்னா ஓப்பனாவே என்ன பண்றாரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு மேல இங்க வந்து பிரச்சனை பண்ணா நாங்க என்ன பண்ணுவோம், டிடிடிஏ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி என்ன பண்ணுவோம், தனியா போயிருவோம்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, எதிர்காலத்துல இது போன்று தலித் அமைப்புகளை ஊக்குவித்து இந்த சிஎஸ்ஐ டிஏ அமைப்பை ஒரு தலித் திருமண்டலமாக, தலித் அமைப்பாக, தலித் பூமியாக மாற்ற நினைத்தால் தூத்துக்குடி நாசரேத், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் கேரளா, அதுபோல கர்நாடகா எல்லா அமைப்புகளையும் இணைத்து நாங்கள் என்ன பண்ணுவோம், தனியாக சென்று விடுவோம் என்றும் ஒரு வார்த்தைகள், ஒரு விவாதங்கள் எழுவது நமது காதில் கேட்காமல் இல்லை. எது எப்படியோ இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில் சிஎஸ்ஐ டிஏ அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நிச்சயமாக இது மாற வேண்டும். மாற வேண்டும் என்றால் மற்ற அனைவர்களும் ஒன்று சேர வேண்டும். ஆனால் அது சேரக்கூடாது என்பதற்காக தற்பொழுது பதவியில் இருக்கின்ற திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா அவர்கள் எப்படியாவது பணத்தை பயன்படுத்தியோ பதவியை பயன்படுத்தியோ அனைத்து திருமண்டலங்களையும் பிரித்தாள்கும் கொள்கையை மிக திறமையாக கையாடி வருகிறார். இதற்கு காரணம் மற்ற திருமண்டலங்களில் இருக்கின்ற மற்ற சாதிய அமைப்பினிடம் எந்த ஒற்றுமையும் இல்லாத காரணம் தான் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலயத்தை வியாபார ஸ்தலமாக மாற்றியதற்காக அன்று வெகுண்டெழுந்து சவுக்கை எடுத்து சுத்திகரிப்பு செய்த ஆண்டவர் தற்பொழுது இந்த திருமண்டலங்களை வந்து பார்த்தால் நிச்சயமாக சவுக்கை எடுக்க போவதில்லை, ஏ கே ஃபார்ட்டி செவனை எடுத்து அனைவரையும் சுட்டுதான் வீழ்த்துவார் என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இங்கு அதிகார துஷ்பிரயோகமும் பண பிரயோகமும் பதவி வெறியும் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த நிலை என்று மாறப்போகிறது என்று நமக்கு தெரியவில்லை. இன்னும் சில மாதங்களில் இந்த சினாடுக்கான தேர்தல் இருக்குது. மாடரேட்டர் தேர்வு செய்ய வேண்டும், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் இது போன்ற பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறப் போகிறது. இவர்களுடைய திட்டத்தின்படி தலித் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து நிற்கின்றனர். தென் மாவட்டங்கள் என்று அழைக்கப்படுகின்ற தூத்துக்குடி, நாசரேத், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை போன்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எதிராக நிற்க வேண்டிய அனைத்து அமைப்புகளும் தங்களுக்குள்ளே போட்டி பொறாமையால் பிரிந்து நிற்கின்றனர். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே இது போன்று ஒரு சாதிய தலித் அமைப்பை மட்டும் சேர்ந்தவர்கள் இந்த திருமண்டலங்களை அலங்கரிப்பது தடுக்கப்படுமே தவிர மற்றபடி இன்னும் சில நாட்களில் அனைத்து திருமண்டலங்களும் தலித்திய அமைப்புகளாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.